ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் அணி இலக்கணம். இது வந்து சமச்சீர் புக்கு 9th Tamil, இப்போ நியூ சிலபஸ் வந்திருக்குல்ல, நியூ புக்கு, அதில் ஒரு லெசனாக கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அணி அப்படின்னா அழகு அப்படின்னு பொருள். அதாவது செய்யுளின் கருத்தை வந்து அழகுபடுத்தி கூறுவது தான் அணி எனப்படும். அது வந்து ஒரு சொல்லாகவோ பொருளாகவோ அழகுபட எடுத்து உரைப்பது தான் அணி இலக்கணம். அதில் நிறைய வகைகள் இருக்குது. இதில் சில கொடுத்துருக்காங்க வகைகள், அது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உவமை அணி. உவமை அணி அப்படின்றது தான் அணிகளிலே ரொம்ப முக்கியம், மிக முக்கியமான ஒரு அணியாகும். ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மற்ற பின்னாடி வர்ற அந்த வகைகள் எல்லாம் அணி வகைகள், இது வந்து ஒரு பிரான்ச்சாக அது பேஸ் பண்ணி தான் வருது. உவமை என்ன அப்படி என்னென்னா, ஒரு பொருளை வந்து இன்னொரு பொருளோட ஒப்பிட்டு கூறுவது. அதில் சில வேர்ட்ஸ் ஜாயின் பண்ணி உவம உருபுன்னு அப்படின்னு சொல்லுவோம். போன்ற, போல, அந்த மாதிரி ஒரு உருபுகளை வந்து நடுவில் வச்சு ரெண்டு பொருளை வந்து கம்பேர் பண்ணுறது தான் உவமை அணி. இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள் மலர் பாதம். இதில் வந்து மலர் போன்ற பாதம் அப்படின்னு பொருள். இதில் பாதத்தை வந்து மலரோடு ஒப்பிட்டு போன்ற அப்படின்ற உவம உருபு வச்சு சொல்லியிருக்காங்க. திருக்குறள் ஒன்று கொடுத்துருக்காங்க இதில் எடுத்துக்காட்டா, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இதுவும் உவமை அணியில் தான் வரும். நெக்ஸ்ட்டு உருவக அணி. உருவக அணி அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த உவமையின் தன்மை இருக்குல்ல, அந்த தன்மையை பொருள் மேல் ஏற்றி கூறுவது தான் உருவகம் என கூறப்படும். அதாவது கவிஞன் வந்து ஒரு பொருளை வந்து சிறப்பாக சொல்ல எண்ணி அதை வந்து வேறொரு பொருளோடு ஒன்றி கூறுவது தான் வந்து இது வந்து உவமை உருவக அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இப்போ ஃபஸ்ட் நம்ம பார்த்ததுல உவமை, உவமேயம், உவம உருபு அப்படின்ட்டு தனியாக வரும். ஆனால் இதில் உவமை உவமேயம் வந்து எல்லாமே ரெண்டுமே வந்து ஒன்றாக சேர்ந்து வருவது தான் உருவக அணி. அதில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இன்சொல் விளைநிலமா ஈதலே வித்தாக வன்சொற்களைக் கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகாலைச் செய். இந்த பாடலில் பாருங்கள், இன்சொல் நிலமாக சொல்லியிருக்காங்க, வன்சொல் கலையாக, வாய்மை எருவாக, அன்பு நீராக, அறம் கதிராக உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து உருவக அணி அப்படின்றோம்.
நெக்ஸ்ட் வந்து பின்வரு நிலை அணி. பின்வரு நிலை அணி அப்படின்றது ஒரு செய்யுளில் வந்து முன்னரே வந்த சொல்லோ ஒரு பொருளோ வந்து பல முறை பல இடங்களில் வந்து மீண்டும் மீண்டும் வருவது தான் பின்வரு நிலை அணி அப்படின்றோம். இது மூன்று வகைப்படும். ஒன்று வந்து சொல் பின்வரு நிலை அணி, இரண்டாவது வந்து பொருள் பின்வரு நிலை அணி, மூன்றாவது வந்து சொற்பொருள் பின்வரு நிலை அணி. ஃபஸ்ட்டு சொல் பின்வரு நிலை அணி அப்படின்னு என்னென்னா, ஒரு செய்யுளில் முன்னரே வந்த சொல்லே வந்து திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்கும். ஆனால் பொருள் மட்டும் வேறு கொடுக்கும். அதுதான் வந்து சொல் பின்வரு நிலை அணி ஆகும். இங்கே பாருங்கள், ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து துப்புன்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்திருக்கு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அதாவது இந்த துப்பார்க்குன்றது ஃபஸ்ட்டு உண்பவர்க்கு, துப்பு அப்படின்னா நல்ல நன்மை உணவுன்ற பல பொருள் தராங்க, தந்து வந்திருக்கு. ஆனால் அது வந்து ஒரே சொல்லு தான் துப்பு அப்படின்னு வந்து மீண்டும் மீண்டும் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து இரண்டாவது வகை வந்து பொருள் பின்வரும் நிலையணி. ஃபஸ்ட்டு சொல்லு வந்து திரும்பி திரும்பி வரும். ஆனால் இதில் வந்து வேறு வேறு சொற்கள் ஒரே பொருள் தந்து பின்னாடி திரும்பி திரும்பி வருவது தான் இது பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்வாங்க. இதில் பாருங்கள், ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அவிழ்ந்தன தோன்றி யலர்ந்தன காயா நெகிழ்ந்தன நீர்முகை முல்லை மகிழ்ந்திதழ் விண்டன கொன்றை விரிந்த கருவிலை கொண்டன காந்தள் குலை. இந்த செய்யுளில் பாருங்க, அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன, இத்தனை சொற்கள் வந்திருக்கு. ஆனால் அதுக்கு ஒரே பொருள் தான் மலர்ந்தன அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் இதுலேயும் ஒரு திருக்குறள் கல்வின்ற அதிகாரத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்ற எவை. இதில் பாருங்கள், செல்வம் மாடு இது ரெண்டுமே ஒரே வந்து பொருள் தருது. என்ன பொருள்னா செல்வம் அப்படின்ற பொருள் மட்டும்தான் தருது. அதனால இதுவும் பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்த டாபிக் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இதில் வந்து சொற்பொருள் இதில் டாப்பிக்ல இருந்தே புரியுது. அதாவது சொல் பொருள் இரண்டுமே வந்து திரும்பி திரும்பி வர்றது தான் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இங்கே பாருங்கள், இந்த குறளில் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இதில் பாருங்கள், விளக்கு அப்படின்றது விளக்கு, அந்த விளக்குன்ற சொல்லு ஒரே பொருளில் பல முறை வந்து திரும்பி திரும்பி வந்துட்டே இருக்குது. அதனால இது சொற்பொருள் பின்வரும் நிலையணி ஆகும். நெக்ஸ்ட் டாபிக் வஞ்ச புகழ்ச்சி அணி. வஞ்ச புகழ்ச்சி அதாவது வஞ்சிக்கிறத போல புகழ்வதும் புகழ்வது போல வஞ்சிப்பதும் தான் வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க அவங்க. ஒன்று வந்து திருக்குறள், தேவரணையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான். அதாவது இதில் வந்து கயவர்கள் தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று புகழ்கிற மாதிரி அவங்கள வந்து இழிக்கிறாங்க. அதாவது கயவர்கள் வந்து இழிந்த செயல்களையே செய்வார்கள் அப்படின்ற பொருளை அவங்க வந்து குறிப்பால் உணர்த்துறாங்க. அதனால் இது புகழ்வது போல பழிப்பது.
நெக்ஸ்ட் வந்து பாரி பாரி என்றும் பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் செந்நாப் புலவர். பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புரப்பதுவே. இந்த பாடலில் பாருங்க, புலவர் பலரும் பாரி ஒருவனையே புகழ்கின்றனர். பாரி ஒருவன் மட்டுமா கைமாறு கருதாமல் கொடுக்கின்றான்? மழையும் தான் கைமாறு கருதாமல் கொடுத்து இவ்வுலகத்தை புரக்கிறது. இதில் பாரியை வந்து பழிப்பது போல தெரியுது, ஆனால் பாரியை வந்து மழைக்கு ஒப்பிட்டு புகழ்றாங்க. அதனால இதுவும் வஞ்சப் புகழ்ச்சி அணியில் வருகிறது. அடுத்த அணி வகைகள் வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.